اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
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 أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله.
اللهم صل.
حي على الصلاة.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الفلاح.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
حي على الصلاة.
فلا لا حول ولا قوة إلا بالله العلي.
حي على الفلاح.
அந்த பக்கம். لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
الله أكبر، الله أكبر.
الله أكبر، الله أكبر.
لا إله إلا الله.
لا إله إلا الله محمد رسول الله. اللهم
பின்னாடி. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
அந்த பக்கம், வலது
حي على الفلاح. قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
இது தொழுகை பாங்கி இகாமத்து பயிற்சி, கத் காமத்தி ஸலா ரெண்டு தடவை சொல்லணும். கத் காமத்தி ஸலா, கத் காமத்தி ஸலா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். வலது பக்கம் ஹய்யா அலஸ் ஸலா, இடது பக்கம் ஹய்யா அலல் ஃபலாஹ். சரிதானா? ரைட். இப்போ தொழுகையுடைய பயிற்சி. இப்போ இந்த தம்பி அழகா தொழு வைக்க போறாரு. ஏன்னா சுன்னத்தான ரெண்டு ரக்காத் தொழு வைக்க போறாப்புல. நியத்து வச்சு எல்லாரும் தக்பீர் கட்டி என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ அதை சொல்லி தருவோம், அதை ஃபாலோ பண்ணும்.
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
கண்ணு சுஜூத பார்க்கணும்.
الرحمن الرحيم.
சுஜூது செய்யற இடத்த பார்க்கணும்.
مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
நல்லா குனியணும். தலை நல்லா கீழே வரைக்கும் வரணும். முதுகு நேரா வளையணும்.
سمع الله لمن حمده.
கை, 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 கையை கீழே போட்டுறணும்.
الله أكبر.
நெத்தி நல்லா படணும். கால் கரெக்டா இருக்கணும். கை கீழே படுக்க கூடாது.
الله أكبر.
பின்கால், பின்கால்ல அழகா உட்காரணும். பின் கால்ல தான் உட்காரணும்.
الله أكبر.
சுஜூதுக்கு போகும்போது உங்களோட கை, மொத்த கையும் படக்கூடாது. ரெண்டு உள்ளங்கை தான் படணும். இப்ப கால் எங்க? தரையில உட்காரணும் எல்லாரும். காலு, வலது கால் பின்னாடி குத்தி வச்சுக்கிறணும். இடது காலை சைடுல கொடுத்துடணும். வலது கால் வெளியே வரணும் நேரா. விரல் நேரா இருக்கணும், அசையக்கூடாது. ஏன்னா மூணு தடவை அசைஞ்சா தொழுவ முடிஞ்சிடும்.
தரையிலே உட்கார்ந்து
ஏன்னா சில இடங்கள்ல என்ன செய்வானுவோ, 30 தடவை உருட்டி ஆட்டுவானுவோ. ஆட்டினா தொழுவ பாத்தில் ஆயிடும். ஆமா.
السلام عليكم ورحمة الله.
சலாம் கொடுங்க.
السلام عليكم ورحمة الله.
மாஷா அல்லாஹ். நாரே தக்பீர். அப்படி உட்கார, அசையக்கூடாது. தொழுகை முடிஞ்ச உடனே அதே பொசிஷன்ல இருந்து துவா ஓதுனா கபூல் ஆகும். என்னம்மா? தக்பீரா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜஸல்லாஹு அன்னி முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி ஜஸல்லாஹு அன்னி.
محمد صلى الله عليه وآله وصحبه وسلم.
திருப்புலாம். கையை பாருங்க.
صلى الله ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஅஸ்ஹாபிஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஉம்மத்திஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி.